நாங்கள் பிஷப் சார்ஜர் நடுநிலைப்பள்ளியில் வந்திருக்கிறோம். எங்கள் குழுவின் பெயர் சார்ஜர் ஸ்டார்ஸ். இப்போ நம்ம இதோட பேர் என்னன்னா, கையால் கையால் கை கை- கைபேசியை மின்னேற்றம் செய்கிறது. இதை நம்ம கையால் சுத்த சுத்த இந்த மோட்ரு மோட்டர்லேருந்து கரண்ட் வந்து டிவைடர் போய் கரண்ட் எதிர்மின் சுற்று இல்லாமல் நேர்மின் சுற்று இல்லாமல் சேஃபாக கரண்ட் வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம சார்ஜிங் ஏற்றுக்கும் போது, ஸ்விட்சுக்கும் போது, அதுக்கப்புறம் லைட்டுக்கும் போது, இதை நம்ம கையால் சுத்த சுத்த இப்போ நம்ம சார்ஜ் ஏற்றிக்கலாம். கரண்ட் இல்லாத நேரம் ஃபோனை யூஸ் பண்ணி ஃபோனை இதில் சார்ஜ் பண்ணி சா சார்ஜ் பண்ணிக்கலாம். இதோட நான் இதை வந்து இப்போ இது காற்றாடி ரெக்கையை மாட்டினா இது விண்டு வீலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வா வாட்டர் இதை மாட்டினா டேமில் வச்சுருப்பாங்க, அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பெடலை இதில் மாட்டினாலும் நம்ம கையால் இப்படி சுற்றி ஃபோனை சார்ஜ் பண்ணிக்கலாம். எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம், எப்படி சார்ஜ் ஏறுன்னு நம்ம காமிக்க போகிறோம். இதை மாட்டியாச்சு. இது இப்போ எப்படி ஒர்க் ஆகுங்கிறது இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சார்ஜ் ஏற மாட்டிக்கணும். இப்படி சுத்த சுத்த அந்த சார்ஜ் ஏறும். இப்போ லைட் சுத்த சுத்த இந்த லைட்டு ஃபஸ்ட்ல இருந்தா. இப்போ இதில் நம்ம பேட்டரியை மாட்டினோம்னா இதை சுற்றிட்டு பேட்டரியை பவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி சுத்தாமல் இருந்து லைட் எரியும். Thank you.